இன்னைக்கு தேர்ஸ்டே ஆஃப்டர்நூனுங்க. ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நான் சமைச்சிருக்கேன்னு சொல்லலாம். நேற்று என் பசங்களோட கொஞ்சம் சின்ன தகராறு ஆயிடுச்சு. நாங்கள் மூணு பேரும் முட்டிக்கிட்டோம். அதனால சரியான லஞ்சும் சமைச்சு தரல. நைட்டு வந்து ஏதோ இட்லியை வச்சு கொடுத்தேன். எஸ்ஜேஎல் அரிசி அதை வந்து நம்ம வடிச்சு வச்சிருக்கோம். இந்த எஸ்ஜேஎல் அரிசியை ரெண்டு குவாலிட்டியாக வருதாங்க. முதல்ல நான் ஒரு மூட்டை வாங்கிட்டு அப்புறமா அதை போய் ரீப்ளேஸ் பண்ணி மஞ்சள் கலர் மூட்டை வாங்கினேன். ஊர்ல இருந்து சைனீஸ் பாம்ஃப்ரெட்டா அதை வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? அதை நானே ஷார்ப் நைஃப் வச்சு வாயெல்லாம் குளறுது மீனை பார்த்ததும் போன்லெஸ் பண்ணி வச்சிருக்கேன். நைட்டு நல்லா தோசைக்கு செமையா சாப்பிடலாம்ல. இது போன்லெஸ் மலபார் ஃபிஷ் கறி. நைட்டு வந்து அப்படியே தோசைக்கு வேற லெவல்ல இருக்கும். சாப்பாட்டுல இந்த மலபார் ஃபிஷ் கறியோட தலையை வந்து சர்வ் பண்ணி குழம்பு ஊற்றுவோம். பாருங்களா, கடிச்சு கடிச்சு துப்புனா அவ்வளோ அம்சமா இருக்கும். ஏன் ஸ்டைலில் சூப்பரான காணாங்கெழுத்தி மீன் ஃப்ரை. ஒன்று போதும், அதில் ரெண்டு பீஸ் சாப்பிடணும். மலபார் ஃபிஷ் கறி லஞ்ச் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Happy cooking, happy eating.